இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கிராமத்தில் கிராம வயல்வெளியில் என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, வயல்வெளி ஓரமாக இருக்கிற பனைமரத்துலேருந்து கிடைக்கிற பழம். என்ன பழம்?
பனங்கா.
பனம்பழம்.
பனம்பழம். பனம் பழத்தில் அந்த சாப்பிட்டா எப்படி டேஸ்ட்டாக இருக்கும், அது என்ன பண்ண போகிறோம், எப்படி பிறக்க போகிறோம், எப்படி சுட்டு சாப்பிட போகிறோன்றத முழு வீடியோவாக வந்து பார்க்க போகிறோம். இங்கே பார்க்குற பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வயக்காடு தான். இந்த வயலில் வந்து நெல் வந்து 2 நாளைக்கு முன்னாடி தான் விதைச்சிருக்காங்க. உண்மையிலே பார்க்க சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம பனம்பழம் பிறக்க போவோம். அது கிடைக்காதுன்னு தெரியல, புறக்கி நம்ம சுட்டு சாப்பிட போகிறோம். அந்த பதிவு தான் இது. ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்க அப்படின்னா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். புதுசாக வர சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி விடுங்க. வாங்க விடுங்க.
வாங்க போ. வாடா டேய், வாடா டேய்.
என்ன வாடா பணங்க கிடைச்சாங்க
வெயில் வேற மண்டைய பொளக்குறான்.
இன்னொன்று எடுப்போம். இங்கிட்டு போயிட்டு வேற இதுக்குள்ள போயிட்டு அந்த ஒன்று எடுத்துடா போ.
கிடஞ்சுனா எடுக்கலாம் ப்ரோ. நீங்கள் பெரிய ஆர்டிஸ்ட் ப்ரோ, போங்க ப்ரோ.
எங்கிட்ட இருந்து எடுத்து போனா முழுக்க இருந்து தாண்டிட்டு போனோம். அதுக்குதான் இப்படியே எடுத்துக்கலான்னு சொன்னேன்.
அதுக்கு நீங்கள் இங்கே வந்துருக்கலாம்டா.
அவ்வளோதான். இதாங்க பனம் பழம் சொல்கிறது. இது பனம் பழம் எப்படி உருவாகுது பார்த்தீங்கன்னா, இந்த பார்க்குறதா பனைமரம். அந்த பனைமரத்தில் வந்து நொங்கு வரும். நொங்கு வெட்டி குடிச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். குடிக்காமல் இருந்தோம்னா அது வந்து என்ன ஆகும்னா, இது மாதிரி பழம் பழமாக ஃபுல்லாக பழுத்து இது மாதிரி செக்க செவேன்னு இருக்கும். இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது வந்து கிடைக்காத ஒரு விஷயம், அற்புதமான விஷயம். நம்ம சிட்டி வாழ்க்கையில் வாழ்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது கிடையவே கிடைக்காது. கிராமத்தில் வாழ்றதுக்கு தான் இந்த பழம் கிடைக்கும். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து 90 கிட்ஸ்லாம் கேட்டிங்க அப்படின்னா இதான் எங்களுடைய பழங்கள். இப்போ வந்து ஆப்பிள் ஆரஞ்சுலாம் சாப்பிட்ற பார்த்தீங்கன்னா, ஆனால் 90 கிட்ஸ்லாம் கேட்டிங்க அப்படின்னா பனம்பழம் தான் எங்களுடைய ஃப்ரூட்ஸ். என்ன வகை சாப்பிட்டீங்க அப்படின்னா பனம்பழம் தான் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா வந்து இது மட்டும் தான் இயற்கையாக கிடைக்கக்கூடிய விஷயம். இதை வந்து என்ன பண்ணணும்னா, இது அழகாக அடுப்பு பற்ற வச்சு நல்லா சுட்டு ஒரு மீடியமாக வரும்போது ரெண்டாக விடுறோம். அதை பிச்சு சாப்பிடும்போது ஒரு அமிர்தமான ஒரு பழம்னா அதான் இது.
ஏ விறகு வைங்கடா. கீழே விட அங்கே இருக்குடா, போற எங்க இருக்குடா.
இங்கே இங்கே
வரவா. பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு.
கிறுக்கு மாதிரி. ஏய் கிறுக்கு மாதிரி படாதா.
விறகு போட்டு உடச்சு போடாத. என்ன தம்பி நல்லா
அவ்வளோதான். நெருப்பு பற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நல்லா நெருப்பு பறக்காத மாதிரி வச்சுட்டு எங்கே பக்கத்தில் வக்கீல் ஏதாச்சும் இருந்ததுன்னா அது நெருப்பு பற்றிக்கணும். கரெக்டாக பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு எரிஞ்சதுக்கப்புறம் பனை மரத்தை போடுங்க. தூக்கி போட்டுறாம மெதுவாக வச்சுருங்க. போய் அந்த பழத்தை
இங்கிட்டு வாங்க. இந்த இருக்கும்.
அவ்வளோதான். இந்த மாதிரி பொங்கி ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு பாருங்க, வெந்துருச்சு.
அடிக்காத, விடு விடு, எடுத்துக்கலாம். அது இந்த சைடு வெளில இது.
வெந்துருச்சு. சரி, நெருப்பு அமர்த்திடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பற்ற வச்சதுலாம் பிரச்சனை இல்லை. பக்கத்தில் நம்ம வயக்காடுலலாம் இருக்குது, பக்கத்தில் கிராமத்தில் இருக்கனால பற்ற வச்ச நெருப்பை அமர்த்திடணும். ஏன்னா எங்கேயாவது பட்டு இது வைக்கோல்லாம் பற்றிக்கிச்சுன்னா நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. அதனால் செஞ்சுட்டு அதை நம்ம அமர்த்திட்டு வந்தால் நம்மளோட செயல் முடிஞ்சிருச்சு.
வேண்டாம், கை கால் ஊற்றி கழுவிக்கிறேன். அப்படியே போ போ.
நந்தினி சொல்லுவாங்க. ம் அத்தை ஒத்தேன்னு சொல்லுது. அந்த பக்கம் எட்டி பார்க்கக்கூடாது எங்கள் அப்பாயும் சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்லி தாத்தா. ம் என்ன சரியா?
நல்லா இருக்கு நண்பர்களே.